நாம் இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்க சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கஞ்சமலை அடிவாரத்தில் சித்தேஸ்வர சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து சேலம் போகிற வழியில் ஒரு அற்புதமான இயற்கை சூழ்நிலையில் இந்த கரும்பு அரவை, அதாவது கரும்பு பால் கடை இருக்குது. இந்த கடையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோசாப்பழம், கரும்பால், இவங்களே கரும்பு அரைக்கிறாங்க, அரைச்சி வெல்லம்லாம் தயாரிக்கிறாங்க. என்ன ஒரு சிறப்புன்னா, முழுக்க முழுக்க நம்முடைய தானியங்கள் அனைத்துமே வந்து இங்கே வந்து பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா சாமை, வரகு, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஜவ்வரிசி, பச்சரிசி, பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு, கொள்ளுப்பருப்பு, பச்சை பட்டாணி, கருப்பு பட்டாணி, கருப்பு உளுந்து, பருப்பு வகைகள் எல்லாமே இருக்குது. சுண்டல் வகையில் பாருங்கள், எத்தனை வகை இருக்கோ அத்தனையும் இருக்குது. கம்பு, குருவி திணை, இப்படி எல்லா பொருளுமே இந்த இடத்துல கிடைக்கிது. நாம் வந்து இதை தனித்தனியாக போய் ஒவ்வொன்றா போய் நம்ம வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வாங்குறத விட இந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கவங்ககிட்ட வாங்கினோம்னா பொருள் சுத்தமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்குது. நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போய் வாங்குறத விட இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் ஒரு முறை வந்து இந்த கடையில் வந்து பொருள் வாங்குங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப நாளாக நான் துளவிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. இந்த அரிசி கிலோ வந்து 80 ரூபா, 90 ரூபாவா, 90 ரூபா. வெல்லம், கருப்பட்டி கூட பாருங்கள், இவங்களே தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. இது என்ன கண்ணு? நாட்டு சக்கரையா? நாட்டு சக்கரை. இதெல்லாமே இவங்களே தயார் பண்ணுறாங்க. அதனால் மறக்காமல் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நமஸ்காரம்.